அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my YouTube channel way to Jannah. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு வார்த்தை உங்களோட வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாகவே மாற்றும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரே ஒரு மந்திர வார்த்தை, இந்த வார்த்தை வந்து ரொம்ப ஒரு குட்டியோண்டு வார்த்தை தான், ஆனால் உங்களோட வாழ்க்கையை வேறு விதமாக மாற்றும். 100% வந்து இது உண்மை சம்பவத்தை கொண்டது. ஹதீஸில் இருக்குது, திருக்குர்ஆன்கள்லையும் நிறையா தடவை வந்து வந்திருக்கு. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு எந்த ஒரு தேவையுமே நிறைவேற்றி தரக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை தெரிஞ்சவங்க மிக அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்கு பணம் வந்து பெருகிக்கிட்டே போகும். ஒரு பொற்குவியல் மாதிரி நமக்கு வந்து பணம் குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது, நம்மளோட கடன்களும் அடையும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு தீய சக்தி இருந்தாலும் அதுவும் வந்து அழிஞ்சிரும். அந்த அளவுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு திக்ரு. ஒரு ரெண்டே வார்த்தை தான். அதை வந்து நம்ம சேர்த்தோம் அப்படின்னா ஒரு வார்த்தையிலே அது முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு எப்போது வேணாலும் இந்த திக்கரை வந்து ஓதலாம். அந்த அளவுக்கு ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். மறுமை வரைக்கும் மகத்துவமான ஒரு வார்த்தை அப்படின்னே சொல்லலாம். இப்போ அந்த உண்மை சம்பவம் வந்து நடந்திருக்கு, அது என்னங்கிறத பார்க்கலாம். அபூ ஹுரைரா இருக்காங்கள்ல, அவங்க வந்து ஒரு சஹாபி, ஒரு ஏழை சஹாபி. அவங்க கிட்ட வந்துட்டு இருக்கும்போது அவங்க ரொம்ப பசி பட்னியாக இருந்திருக்காங்க. அப்போ வந்து அவங்க ரொம்ப வந்து அழுதுருக்காங்க. அவங்களோட மனைவி இடத்துல அவங்க இருந்திருக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப பசி பட்னி, அவங்க பிள்ளைகளும் இருக்குது, என்ன செய்கிறதுனே அவங்களுக்கு தெரியல. அப்போ வந்துட்டு அவங்க வந்து எப்போதுமே வந்து ஒரு கிண்ணத்தில் பால் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு ரொம்ப வழி இல்லை அந்தளவுக்கு. அப்போ வந்து ஒரு அட்லீஸ்ட் அந்த கிண்ணத்தில் உள்ள பாலையாச்சும் அவங்க குடிப்பாங்க. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்தா அதுக்கு கூட அவங்களுக்கு வழி இல்லை. அப்போ அவங்க வந்து அவங்களுக்கு அழுக தாங்கவே முடியல. அவங்களோட மனைவியும் அழுகுறாங்க, அவங்களோட குழந்தைகளும் பசியால் அழுகுறாங்க. என்ன செய்கிறதுனே தெரியல. அவங்க உடனே இந்த திக்கரை வந்து ஞாபகப்படுத்துகிறாங்க. இந்த திக்கரை ஓதுறாங்க, ஓதிக்கிட்டே இருக்காங்க. அவங்க மனைவி இடத்துலையும் சொல்லி ஓத சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஓதுறாங்க. அப்போ வந்து அந்த பாலோட கிண்ணம் வந்து அந்த குழந்தைகள் வந்து போய் எடுக்குது. எடுக்கும் போது பார்த்தா அந்த குழந்தைகள் எடுத்துட்டு அவங்க கிட்ட வரும்போது இந்த திக்கரை அவங்க ஓதுறாங்க. கடைசியாக பார்த்தா அந்த கோப்பையில் வந்து பால் வந்து நிரம்பி வழியுது.
அவங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னே தெரியல, அவ்வளோ ஆச்சரியம். அந்த ஆச்சரியத்தில் அவங்க திருப்பி திருப்பி இந்த திக்கரை ஓதுறாங்க. ஓதும் போது பார்த்தா அவங்களோட சமையல் அறைக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே போய் நின்றுக்கிட்டு ஓதும் போது பார்க்கும்போது அங்கே வந்து சாப்பாடு வந்து எல்லாமே செஞ்சுருக்கு. அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஆச்சரியம். என்னடா நம்ம வந்து இந்த திக்கரை மட்டும் தானே ஓதுறோம், அல்லாஹ் வந்து நமக்கு எப்படி உதவி செய்கிறான், நமக்கு ஒரு நொடியில் நமக்கு இதெல்லாமே கிடச்சிருச்சே, நம்ம இவ்வளோ நேரமாக பசியால் வாடணும், இந்த ஒரு திக்கரை ஓதுனோடனே அல்லாஹ் நமக்கு கோப்பையில் ஃபுல்லாக பால் தந்துட்டான். அதே மாதிரி நம்ம சமைக்கவே இல்லை, ஆனால் நமக்கு சாப்பாடு இருக்குது, அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு திக்கரா இது அப்படின்னு அவங்களே ஆச்சரியப்படுறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பரக்கத்து கிடச்சிருக்கு. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா சாப்பிட்டுறாங்க. அதுக்கப்புறம் நபிக்கிட்ட போய் கேட்குறாங்க, நான் வந்து இந்த மாதிரி பண்ணேன், நான் வந்து இந்த திக்கரை ஓதுனேன், அப்போ எனக்கு இப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அது எப்படி அப்படின்னு கேட்கும்போது நபி சொல்கிறாங்க, இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லலை அப்படின்னா உங்களுக்கு மரணம் வரும் வரைக்கும் நீங்கள் வந்து கஷ்டத்திலே தான் இருந்திருப்பீங்க, நீங்கள் கண்டிப்பாக வந்து ஏழையாகவே தான் இருந்திருப்பீங்க. ஏன் அப்படின்னா இந்த வார்த்தை நீங்கள் சொன்னதுனால அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளோ ரிஜுக்கு அளிக்கணுன்ட்டு நாடி இருந்திருக்கான். நீங்கள் இந்த ஒரு திக்கரை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஓதிருக்கீங்க, ஓதணுன்னு உங்கள் மனசில் நினச்சி நீங்கள் வந்து ஓத ஓத தான் உங்களுக்கு வந்து எப்படி கிடச்சிருக்கு அப்படின்னா வாழ்க்கையில் மகத்தான வெற்றி கிடச்சிருக்கு. ஆனால் இது நீங்கள் வந்து ஒரு வார்த்தையாக எடுத்து நீங்கள் ஓதாமல் இருந்திருந்தால் உங்களோட மறுமை நாள் வரையும் நீங்கள் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சிருக்கணும்னு நபி சொல்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பக்கம் வந்து நமக்கு நல்லது நடந்திருக்கு அப்படின்னு நினச்சாலும் நம்ம மறுமை வரையும் கஷ்டப்பட்டிருப்போமே, அல்லாஹ் வந்து நமக்கு ஒரு வழி காட்டியிருக்கானே அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை இதான் சொல்லணும். இதை அறிவிக்கிறவங்க அபு ஹுரைரா. இது வந்து ஹதீஸாவே இருக்குது, ஒரு ஆக்கப்பூர்வமான ஆதாரம். ஓகேவா? இப்போது அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும் மர்ஜுகுனா அப்படிங்கிறது தான் இந்த வார்த்தை. ரொம்பவே சின்ன வார்த்தை தான். இந்த வார்த்தையோட அர்த்தம் அல்லாஹ்வே எனக்கு ரிஜுக் அளிப்பவன் அப்படிங்கிறது தான். ரொம்ப குட்டி வார்த்தை தான், திருப்பியும் சொல்கிறேன், அல்லாஹும் மர்சுக்குனா, அல்லாஹுவே எனக்கு ரிஜுக் அளிப்பவன் அப்படிங்கிறது. இதை நீங்கள் ஓதுனா அல்லாஹ் வந்து உங்களுக்கு எவ்வளோ ரிஜுக் வேணாலும் கேட்டாலுமே அளிப்பான். அந்த அளவுக்கு பரக்கத்து நிறைந்த ஒரு வார்த்தை. உங்கள் வாழ்க்கை மந்திரமாகவே மாறும்.
எல்லாருமே கேட்பாங்க, என்ன நீ வந்து இப்படி திடீர்னு இப்படி ஆயிட்ட அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மந்திரமான ஒரு வார்த்தை. இதை வந்து நீங்கள் எப்போ எப்படி எங்கே வேணாலும் ஓதலாம். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.